அப்பாட ஊர் வந்து வல்வெட்டித்துறை. எல்லாத்தையும் இழந்துட்டு வந்து எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை நான் ஆரம்பிச்சு வாழாங்க. என்னுடைய உறவுகளை தேடுற அளவு கூட அவங்க என்ன வச்சது.
அப்ப நீங்கள் இந்த அம்மாண்ட கதை கேட்டிருப்பீங்கள்.
தெல்லிப்பளையில படித்தேன். தெல்லிப்பளையில வந்து ஜூனியர் காலேஜில் தான் நான் படித்தேன். இந்தியாவுக்கு வந்து மண்டபம் கேம்பில் இருந்தோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு கட்ட
பிடிச்சிருந்தா நீங்க கால் பண்ணி கதைங்க என்ன.
முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு என் நாட்டில இருந்து வந்து.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜான்சன். நாங்கள் வந்து எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மூணு நாளைக்கு முதல்ல நீங்கள் நாங்கள் ஃப்ளைட் ஏறுற வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்தியாவில் வந்து சென்னை டி நகர் என்ன என்ன ரோட்டு இது, காணத்தூரில் வந்து ஏதோ ரெட்டிக்குப்பமோ அந்த ஒரு ஏரியாவில் இருக்கிறோம் நாங்கள் வந்து.
இது காணத்தூர்.
அப்போ நாங்கள் ஒரு மருத்துவத்துக்காக ஒரு இடத்துக்கு போகிறோம். நாங்கள் நாங்கள் சொல்லியிருந்தோம் உங்களுக்கு ஆயுர்வேதிக் மருத்துவம்னு சொல்லி. அங்கே போகைக்குள்ள வந்து ஒரு அம்மாவை நாங்கள் டெய்லி சந்திக்கிறோம் சந்திக்கிறோம் நாங்கள். அப்போ சந்திக்க வந்து அவங்க வந்து இந்தியா தான். ஆனால் அவங்களோட வந்து என்ன சொல்ற பூர்வீகம் வந்து இலங்கையை தான் கொண்டுள்ளது. யாழ்ப்பாணம் எங்கேயோ விஷயம் சொன்னாங்க, அவங்க எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ அவ சொல்லியிருந்தா ரெண்டு மூணு நாள் நாங்கள் சந்திக்க தனக்கு சில பிரச்சனைகள் இருக்கு, அதை வந்து என்ன சொல்ற வெளியில சொல்லணும், ஒரு ஹெல்பிங் ஒன்று கேட்கணும்னு சொல்லி. இந்த அம்மா சொல்ற பிரச்சனைகளை வந்து நீங்க கேளுங்க. கேட்டு வந்து உங்களுக்கு என்ன சொல்ற உதவும் ஒரு விருப்பம் இருந்தது என்று சொன்னா இந்த அம்மா வந்து இந்த அம்மாட இந்த காணொலியில வந்து இந்த அம்மாட நம்பர் வந்து சொல்லுவாங்க. நீங்க நேராவே இந்த அம்மாவுக்கு தொடர்பு எடுத்து இந்த அம்மாவோட பேசிக்கொள்ளலாம். உம் அவங்க வந்து அவங்களோட கதையை வந்து சொல்லுவாங்க. நீங்க கேளுங்க. கேட்டுட்டு பிடிச்சிருந்தா நீங்க கால் பண்ணி கதைங்க என்ன.
என் பேர் சுகந்தி.
சுகந்தி. சரி, அப்ப பாப்போம் இந்த அம்மாக்கு என்ன பிரச்சனை, என்ன சொல்றான்னு சொல்லி கேட்போம் என்ன. ஓகே அம்மா, சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கு,
முதல்ல வணக்கம் சொல்லிக்கிறேன் என் நாட்டு மக்களுக்கு. முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு என் நாட்டில இருந்து வந்து. நான் திருப்பி வரணும், என்னோட உறவுகளை பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு அதுக்கான பொருளாதார வாய்ப்பு எனக்கு கிடைக்கல.
என்ன காரணத்துக்காக நீங்கள் இலங்கையிலிருந்து இங்க வந்த நீங்கள்?
இலங்கையில இருந்து நாங்கள் அகதியா தொண்ணூறாம் ஆண்டு இந்தியாவுக்கு வந்து மண்டபம் கேம்பில் இருந்தோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு கட்டத்தில் வந்து ஒவ்வொரு இடமா சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி சென்னைக்கு வந்தப்போ தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு வந்துட்டு என்னுடைய கணவர் அசோக்குமார், அவர் ஒரு மலையாளி, அவரை சந்திக்க நேரிட்டது.
ம்
சந்தித்து திருமணமாகி நல்லபடியாக அங்கே வாழ்க்கை போய்கிட்டு இருந்தது. அது வரைக்கும் இது வரைக்கும் நான் இன்னும் இலங்கைக்கு போகலை, என் உறவுகளை சந்திக்கலை.
இலங்கையிலிருந்து நீங்கள் வந்து இங்க தொண்ணூறாம் ஆண்டு வாரத்துக்கான காரணம் என்ன?
போர் தான், போர் நடந்த காலகட்டம் என்னத்தினால எங்கள் சித்து சித்தப்பா கூட வந்தது.
இலங்கையில
இடையில வந்துட்டு பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதனால அவங்க வந்துட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் தனியாக நான் போராடி எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சு இங்கே வாழ ஆரம்பித்தேன். அந்த காலகட்டத்தில் இப்போ ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி நல்லா போய்கிட்டு இருந்தது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு என்னுடைய கணவர் கேன்சரில் இறந்துட்டார். எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன். என் பொண்ணு வந்து திருமணம் பண்ணி கொடுத்துட்டோம். இந்த ஊரை சேர்ந்தவர் தான் அவர்.
அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது. என்னோடய பையன் வந்துட்டு இப்போது ப்ளஸ் டூ முடிச்சுட்டு இந்த வருஷம் அவர் காலேஜு ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ எனக்கு நான் உங்ககிட்ட கேட்குறது என்னென்னா, எனக்கு கணவர் இல்லை, என் பொண்ணு கூட தான் நான் இருக்கேன். என் பையனை வந்து காலேஜுக்கு,
ரைட்,
என்னுடைய கணவர் வந்துட்டு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தவர் தான். திடீரென்னு வந்துட்டு அவருக்கு த்ரோட் கேன்சரு. அப்போ இங்கே சென்னையில் இருக்கிற ஓமந்தூருங்கிற ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் வந்துட்டு அவரை சேர்த்து வச்சுருந்தோம். இங்கே ட்ரக் ஆப்ஷன்லாம் பண்ணி இருந்துச்சு. நான் அந்த கூட அந்த தம்பிட்ட அந்த ஸ்டில்லாக இருக்குது, நான் காட்டுறேன் உங்களுக்கு, அதை கூட நீங்கள் பாருங்கள், ஃபேக் கிடையாது. அப்போது அதுக்கப்புறம் அவர் இறந்துட்டார். இறந்ததுக்கு அப்புறம் எனக்கு எந்த உறவுகளும் இங்கே இல்லை. எனக்கு இருக்கிற உறவு ரெண்டே பொண்ணு, என்னோடய பையன், என் பொண்ணு, என்னுடைய கணவர். அவர் இருந்த வரைக்கும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. என்னுடைய உறவுகளை தேடுற அளவு கூட அவங்க என்ன வச்சதில்லை, அப்படி பார்த்துக்கிட்டாங்க. போனதுக்கு அப்புறம் எல்லாமே வாழ்க்கை தலைகீழாக மாறி போயிடுச்சு. இப்போ என்னோட பொண்ணு கூட தான், பொண்ணு தான் என்னையும் என் பையனையும் பார்த்துக்கிறா. எல்லா பொறுப்புகளையும் என்னால் அவங்கக்கிட்ட இது பண்ண முடியாது. நானும் சின்னதாக அசோகா காஸ்மெட்டிக், என்னுடைய பே கணவர் பேர் அசோக்குமார், அவர் பேரில் ஆரம்பித்தது அசோகா காஸ்மெட்டிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஹேர் ஆயில், அப்புறம் கேரட் ஆல்மண்ட்டு, குங்குமப்பூ, அந்த இதை ப்ராசஸ் பண்ணி அது ஆயில், அது வந்து ஃபேஸுக்கு இந்த கை கால்லாம் போட்டோன்னா அந்த சுருக்கம் எல்லாம் இருக்காது. அது அப்புறம் உடம்பு குறைக்கிற வெயிட் லாஸ் பவுடரு நேச்சுரலாக வந்துட்டு எல்லாமே வந்துட்டு கேரளாவிலேருந்து ப்யூராக எடுத்து தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கேன் நான். அது அதுவும் பெரிய அளவில் போகலை, ஏதோ ஒரு சின்ன சின்ன செலவுகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த தொழில் எனக்கு நடந்துட்டுருக்கு. இப்போ நான் உங்ககிட்ட கேட்குற உதவி, என் நாட்டு மக்களே, என் சொந்தங்களே, இன்னைக்கு வந்துட்டு யாருமே இல்லாமல் நான் அதை எடுத்து நிற்கிறேன். நான் என்னோடய பையனுக்கு இப்போ இந்த வருஷம் ஒரு காலேஜு போகணும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு இருக்க படிக்கணும். அவரை சேர்க்கறதுக்கான பண உதவி எனக்கு இல்லை. உங்களால் முடிஞ்ச சொந்தங்கள் எனக்கு பண உதவி செஞ்சீங்கன்னா நான் அவரை காலேஜில் சேர்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். என்னோட அப்பா அப்பாட ஊர் வந்து வல்வெட்டித்துறை.
அது நான் கேட்பேன். அது
அங்கேருந்து வந்துட்டு அம்மா வந்து நாங்கள் திருகோணமலை, நாங்கள் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் திருகோணமலை தான். நான் மட்டும் எங்கள் பெரியம்மா கூட ஜெப்னாலேருந்து தெல்லிப்பளையில் படித்தேன். தெல்லிப்பளையில் வந்து ஜூனியர் காலேஜில் தான் நான் படித்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு தொண்ணூறாம் ஆண்டு இந்தியாவுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வரக்கூடிய சூழ்நிலை எனக்கு அமையலை. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒவ்வொரு பொருளா பொருளாதார பிரச்சனைங்க அந்த வந்துட்டே இருந்ததுனால என்னால் என் நாட்டுக்கு வர முடியல. அப்படின்னு என்னுடைய கணவர் கூட்டிகிட்டு போகிறா அப்படின்னு சொல்கிற கட்டத்தில் தான் அவருக்கு கேன்சருங்கிற ஒரு ஸ்டேஜ் வந்தது. எனக்கு நிஜமாகவே அவங்க இல்லாமல் அனாதையாகத்தான் நின்றுட்டுருக்கோம்.
அப்ப நீங்கள் இந்த அம்மாண்ட கதை கேட்டிருப்பீங்கள். உண்மையிலே இந்த வீடியோ வந்து நான் இங்க வந்ததுக்கு வந்து ஒரு பிரியோசனமா இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளவு நாளும் அவங்க வந்து தன்னுடைய கஷ்டங்களையும் தன்னுடைய மனவேதனைகளையும் வந்து யாருக்கு சொல்றது எப்படி சொல்றதுன்னு தெரியாம இன்னொரு நாட்டுக்கு இங்க வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் ஆகுது. என்ன தொண்ணூறாம் ஆண்டு வந்துன்னு சொன்னா எத்தனை வருஷங்கள் ஆகிட்டு இன்றைக்கு.
ஆ தொண்ணூறாம் ஆண்டு.
ஆனா இன்னும் வந்து அவங்க யாரோடையும் பெருசா இங்க பழகுற இல்லையா, அவங்க பாட்டுக்கு அவங்களும் அவங்களோட பிள்ளைகளோட தான் இருக்கினம். சொந்தங்கள் எல்லாமே வந்து எங்களோட இலங்கையில தான் இருக்கினம். அவ வந்து திருவண்ணாமலையில இருந்தீங்க என்ன வீடியோல சொல்லி நான் திருவண்ணாமலையில இருந்தது.
ஆ
மற்ற தெல்லிப்பளையில வந்து அவங்க கல்வி பயின்றிருக்கிறாங்க. வந்து யுத்தத்தின் சூழல் காரணம் சூழல் காரணமாக மற்றது எங்களை இலங்கையில நடந்த போர் காரணமாக வந்து நிறைய மக்கள் வந்து நீர்கொழும்பு அங்கிருந்து தங்கி தங்கி எல்லாம் நிறைய இடங்களுக்கு போயிருக்கிறீங்க. நிறைய உறவுகள் வந்து இப்படி கடல் வழியாக வந்து இந்தியாவுக்கு வந்து மண்டபத்துல தங்கி, ராமேஸ்வரத்துல தங்கி, கேம்ப்ல தங்கி அங்கிருந்து உம் இன்று வரைக்கும் இந்தியாவில தங்குற எவ்வளவோ மக்கள் வந்து இருக்கினம். இங்க நான் வந்ததுல கூட நிறைய மக்களை வந்து பார்த்திருந்தேன். நிறைய மக்கள் வந்து இலங்கை தமிழர்கள் வந்து இங்க வாழ்றாங்க முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல. நீங்க எப்ப வந்துன்னு கேட்டா அவங்க சொல்றாங்க வந்து யுத்த காலத்துல வந்து கடல் மார்க்கமாக நாங்க வந்தோம், இப்பவும் இங்க தான் இருக்கிறோம், இலங்கைக்கு திரும்ப போக முடியலைன்னு சொல்லி. அப்ப உண்மையிலேயே உறவுகள் வந்து இவரோட காணொலியை வந்து நீங்க கேட்டிருப்பீங்க. உங்களோட பையனுக்கு வந்து மாசம் எவ்வளவு மாதிரி செலவாகுது படிப்புக்கு?
இல்லை, அவருக்கு இப்போ மொத்தமாக கட்டணும்.
ம்
காலேஜ் இங்கே வந்துட்டு இப்போ அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க காலேஜில்.
அறுபதாயிரம் ரூபா.
அறுபதாயிரம் ரூபாய் மொத்தமாக கட்டினா தான் சேர்க்க முடியும்.
ம் மொத்தமா கட்டினா.
ஸ்கூல் மாதிரி பாதி பாதியாக கட்டுறது இல்லை, மொத்தமாக.
ம் அதாவது யூனிவர்சிட்டி நம்ம இப்போ எங்கட ஊர்ல வந்து யூனிவர்சிட்டி மாதிரி இங்க காலேஜ் காலேஜுக்கு போக போறான் நம்ம அவங்களோட பிள்ளை வந்து காலேஜுக்கு போக போறார்.
யூனிவர்சிட்டி
அதுக்கு வந்து பண பற்றாக்குறையா இருக்கு. இப்போ அவங்க வந்து சாப்பிட்றதுக்கோ நல்லா வாழ்றதுக்கோ வேற ஒன்றுக்குமே வந்து காசு கேட்கல, அவங்களோட பிள்ளைய வந்து படிக்க வைக்கிறது தான் காசு கேட்கணும். அவருக்கு வந்து இலங்கைக்கும் வந்து வர முடியாத ஒரு சூழ்நிலை வந்து இங்க வந்ததால அவருடைய கணவரும் வந்து இறந்துட்டீர். அதாவது கேன்சர் வருத்தத்தால வந்து இறந்துட்டீர். இவ்வளவு வேதனையை தாங்கி கொண்டு இந்தியாவை வந்து சின்ன ஒரு பிஸ்னஸும் செய்கிறா. என்ன வந்து ஹேர் ஆயில் பிஸ்னஸ் வந்து அவங்களே வந்து அதை ப்ராடக்ட்டுக்கு மேக் பண்ணி அவங்களே அதை காய்ச்சி வந்து விற்கிறாங்க நிறைய பேருக்கு. அதுவும் அவருடைய கணவர் வந்து இறந்தா பிறகுதான் அந்த வியாபாரத்தையும் வந்து அவர் செய்கிறா. வந்து மறக்காம உங்களுக்கு அப்படி எதுவும் ஹேர் ஆயில் தேவைப்பட்டிருந்தா இவங்களுக்கு வந்து டிரெக்டாக கால் பண்ணி இவங்களோட நம்பருக்கு வாட்ஸ்அப்புக்கோ நார்மல் காலோ செய்து நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். அதே மாதிரி உதவ விரும்புகிறாக்கள் நேரடியாக வந்து இந்த அம்மாக்கே வந்து நீங்க கோல் செய்து கொள்ளலாம். உங்களுடைய நம்பரை சொல்லுங்கம்மா.
திடீரென்று தெரியாது.
உங்களோட தெரியாத நம்பர் பாப்போம். ஃபோன் இல்லையா உங்களோட ஃபோன்? ஃபோனில் எடுங்க. அதாவது இவருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கால் செய்யக்க ப்ளஸ் தொண்ணூற்றி ஒன்று போட்டுட்டு தான் நீங்கள் மிச்ச நம்பரை வந்து டைப் பண்ணணும். ஆனால் என்ன டைம் இருக்குல்ல நம்பர் நீங்கள் தந்துனீங்களா?
ஓ ரெண்டு நம்பர், இது ஒரு நம்பரு, இந்த இது ஒரு நம்பரு, இன்னொரு நம்பர்.
என்ன டைம் இருக்கு நான் சொல்கிறேன். ம் இன்னொரு நம்பர். ம் இவங்களோட நம்பர் வந்து ப்ளஸ் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி மூன்று அறுநூற்றி முப்பது எண்பத்தி மூன்று தொண்ணூற்றி எட்டு எட்டு. அதாவது ப்ளஸ் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி மூன்று அறுநூற்றி முப்பது எண்பத்தி மூன்று தொண்ணூற்றி எட்டு எட்டு. இது என்ன நம்பர்? இதுவும் அதான் இந்த நம்பர்,
இந்த நம்பர் தான், அந்த நம்பர் கிடையாது.
அந்த நம்பர் கிடையாது. அப்போ இது வாட்ஸ்அப்
இது இந்த ஆ அந்த நம்பர் தான்.
ஆ எல்லாம் உண்டு தானே?
ஆ இல்லை, இது இங்கே ரெண்டு நம்பர் இருக்கு.
அவங்களோட மற்ற நம்பரை சொல்லுங்க.
இது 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 ஆ
ஆ இதையும் சொல்லவா? ரைட். ஆ இது இப்போ நான் சொன்னேன்.
இதை சொல்லிட்டீங்களா? அப்போ இதை ஆ
ஓ இதையும் சொல்லவா? அதே மாதிரி ப்ளஸ் தொண்ணூற்றி ஒன்று முன்னுக்கு போட்டுட்டு அறுபத்தி மூன்று எண்பத்தி மூன்று, இது என்ன எண்பத்தி நாலா?
ஆ ஆமாம், எண்பத்தி நாலு.
எண்பத்தி நாலு தொண்ணூறு எண்பது. நான் இந்த ரெண்டு இலக்கங்களையும் வந்து என்னுடைய யூடியூப் சேனல் லிங்க்லேயும் நான் போடுறேன். இந்த வீடியோவிலையும் வந்து கீழே வந்து ஒரு நம்பர் வந்து இருக்கும். வாட்ஸ்அப் இருக்கா? ரெண்டுக்கும் வாட்ஸ்அப் இருக்கு.
ஆ ரெண்டுக்கும் இருக்கு. இது வந்து அந்த வெயிட் லாஸ் பவுடர்.
வாங்க கிட்ட வாங்க சொல்லுங்க. இது என்ன இது?
இது வந்து வெயிட் லாஸ் பவுடர் என்ற உடல் எடை குறைக்கக்கூடிய பவுடர். எப்படின்னா இது ஜென்ஸு லேடிஸ் ரெண்டு பேருக்குமே தொப்பை குறையும். இன்னொன்று வந்துட்டு நம்ம உடம்புல வந்து ஜென்ஸாக இருந்தால் அவங்க ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, ஸ்மோக் பண்ணுற அந்த கொழுப்புகள் எல்லாம் வந்து மோஷன் வழியாக வந்துடும். இங்கே அல்லையில் இருக்கக்கூடிய சதைகள், அப்புறம் வந்துட்டு தேவையில்லாததெல்லாம் உள்ளே என்னென்ன இருக்கோ எல்லாமே மோஷன் வழியாக வந்துடும். உடல் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்குல்ல, இங்கே ஹண்ட்ரட் பர்சன்ட் போய்கிட்டு இருக்கு, தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. மக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் கொரியரில் போட்டு விடுவேன். இல்லை உங்கள் ரிலேஷன் யாராவது இங்கே இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக கூட நான் கொடுத்து அனுப்புகிறேன். அதே மாதிரி இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஏதாவது பொருளுங்க தேவை, இப்போ ட்ரெஸ்ஸுங்க இல்லை ஏதாவது அந்த ப்ளவுஸுங்க தைச்சி அனுப்புறது, ட்ரெஸ்ஸுங்க மாடல் எடுத்து அனுப்புறது, அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தொடர்பு வேணும்னா கூட நீங்கள் என்ன தொடர்பு கொண்டீங்கன்னா நான் உங்களுக்கு அது நீங்கள் கேட்குற மாடலு, கேட்குற டிசைன் இதெல்லாம் வந்து நான் வாங்கி உங்களுக்கு கொரியர் போட்டு விடுவேன். அதுக்கும் நான் கேட்குறேன், உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது கேட்டாங்கன்னா அதுக்கும் நான் பண்ணிகிட்ருக்கேன். அது மூலமாக உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள். இதை நீங்கள் எடிட் பண்ணி தானே போடுவீங்க?
அதாவது இந்த அம்மா வந்து உடல் எடை குறைப்பு ஓ வாங்க உடல் எடை குறைப்பு பவுடர் வந்து விற்கிறா, வேவை செஞ்சு விற்கிறா.
ஆமாம், சொல்லணும்.
அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது உடுப்புகள் தேவைப்பட்டா, ஏதாவது வந்து பொருட்கள் இங்கே இருந்து தேவைப்பட்டா இவங்களே அதை வாங்கி உங்களுக்கு வந்து அனுப்புவா. அதாவது கிட்டத்தட்ட இந்தியாவை சொல்லி நம்ம வந்து குருவி என்று, அதாவது ஏஜென்சி மாதிரி உங்களுக்கு பொருட்களை இங்கே இருந்து எடுத்து கொரியர்ல அங்கே அனுப்புவா, தபால்லையும் அனுப்புவா.
ம்
குறைஞ்ச விலை தான் இங்கே தபாலில் அங்கே அனுப்புறதுக்கு வந்து அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் இந்த அம்மாவுக்கு வந்து தொடர்பெடுத்து உங்களுடைய சந்தேகங்களை வந்து கேட்டுட்டு உங்களுக்கு நம்பிக்கை என்று சொன்னால் உதவிகளை வந்து செய்து கொள்ளலாம். அவங்களுடைய பையன், அதாவது அந்த பிள்ளை வந்து படிக்கிறதுக்கு வந்து உதவி கேட்டிருக்கிறா. என்ன வேற எதுவும் சொல்ல போறீங்களா?
ஆமாம், இல்லை
அவ்வளோ தானே.
மறக்காம இந்த வீடியோ பார்க்குறாக்கள் உங்களால் முடிஞ்சா
நான் என் கணவரை ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தப்போ அந்த ஸ்டில்லெல்லாம் என்கிட்ட இருக்குது.
ம்
நான் அதை உங்களுக்கு தம்பிகிட்ட கொடுக்குறேன், அவரை சேனலில் போட சொல்லி அதை நீங்கள் பாருங்கள். ஏன்னா யாரையும் குறை சொல்ல முடியாத, நிறைய ஃபேக்காக வந்துட்டு கேட்குறதும் இருக்குது.
ம் அதுதான்.
இது ஃபேக் கிடையாது, என்னுடைய உணர்வு.
ம்
நான் இன்னைக்கு ஒரு எல்லாத்தையும் இழந்துட்டு வந்து எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை நான் ஆரம்பித்து வாழ ஆரம்பிக்கும் போது, வாழ ஆரம்பித்து வாழ்கிறோன்னு சந்தோஷப்படும் போது பிரிஞ்சு போனதான் என்னுடைய கணவர். அதுக்கப்புறம் வந்துட்டு இருண்டு போன மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இங்கே எந்த உறவுகளும் எனக்கு இல்லை. எப்படி போகிறது, நான் என் நாட்டுக்கு எப்படி போவேன், அங்கே இருக்கிற என்னோட உறவுகளை எப்படி சந்திக்க போகிறேன், அதை தாண்டி என்னுடைய பிள்ளைங்களை எப்படி நான் உருவாக்க போகிறேன் அப்படின்றதே வந்துட்டு எனக்கு ஒரு பெரிய போர்க்களமாக தான் இருக்குது. ஸோ இதுவும் எனக்கு ஒரு போர்க்களம் தான். உங்களால் முடிகிற உதவி எனக்கு செய்யுங்க. அதை தாண்டி என்னால் வர முடியும் என்ற நம்பிக்கையோட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா உண்மையிலே பார்த்திருப்பீங்கள். நாட்டை சொந்த நாட்டை இழந்து, சொந்த வீட்டை இழந்து, உறவுகளை இழந்து எத்தனையோ சனம் வந்து கடல் தாண்டி தங்கள் உயிரை காப்பாற்றி கொள்றதுக்காக வேறு வேறு நாடுகளில் போய் தஞ்சம் அடைஞ்சிருக்கணும். அப்படி இந்தியாவிலே வந்து எங்களுடைய பக்கத்து அயல் நாடு, அங்கேயும் வந்து நிறைய சனம் வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்கு. அப்படி ஒரு ஆள் தான் என்னுடைய கண்ணில் பட்டு அவங்களா வந்து கேட்டவங்க, தம்பி இப்படி எடுத்து போடுங்கன்னு சொல்லி பாருங்க. பார்த்துட்டு மறக்காம உங்களோட ஹெல்ப் செய்ய முடியாட்டியும் மறக்காம ஹெல்ப் செய்யக்கூடியவங்க யாராவது இருந்தா அவங்களுக்கு இந்த காணொலியை வந்து ஷேர் பண்ணி விடுங்கன்னு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கலாம். நான் விடைபெறும் ஜான்சன். பாய்.
வணக்கம்.